Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செவ்வந்தி உடனான நாமலின் காதல் உறவு, சிஐடிக்கு சென்ற முக்கிய தகவல்கள். ஜனாதிபதி இருந்தாலும் பிரச்சினைகளை மக்கள் என்னிடம் தான் முறையிடுகின்றார்கள், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. கிளிநொச்சியில் இருந்து கிடைக்கப்பெற்ற முக்கிய தகவல்கள். இரண்டு இடங்களில் தங்கியிருந்த செவ்வந்தி, பின்னணியில் முக்கிய புள்ளி யார் அவர்? மட்டக்களப்பில் ஐந்து வயது சிறுமிக்கு நடந்த கொடூர சித்திரவதை, தாயின் காதலனின் மோசமான செயலால் போலீசார் அதிரடி. தம்பதியினரின் விசாரணையின் வீடியோவை வெளியிட்ட போலீசார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையினால் மூவர் உயிரிழப்பு, நடந்தது என்ன? கனமழை தொடர்பாக விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை, மக்களே அவதானம். இசைப்பிரியாவுக்கு நடந்த கொடூரம், முடிச்சுக்களை அவிழ்க்கும் சரத் பொன்சேகா, சிக்கலில் நாமல் ராஜபக்ச குடும்பத்தினர். தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உட்பட கட்சியையும் அதன் தலைமையையும் இழிவுபடுத்தும் நோக்கில் திட்டமிட்ட முறையில் பொய்யான பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுவதாக குற்றம் சாட்டி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் பிற மூத்த உறுப்பினர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தொடர்ச்சியான இணையவழி அவதூறு பிரச்சாரத்தை மேற்கோள் காட்டி இன்று முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக எஸ் எல் பி பி தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பசன் கஸ்தூரி பெர்னாண்டோ ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். தவறான தகவல்களை முதன்மையான சமூக ஊடகங்கள் மூலம் பரவுவதாகவும் போதைப்பொருள் நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்ய வழிவகுத்த சமீபத்திய காவல்துறை நடவடிக்கைகளுடன் இது தீவிரமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சில குழுக்கள் சந்தேக நபர்களை மொட்டு கட்சியுடன் பொய்யாக தொடர்புபடுத்துவதன் மூலம் இந்த விசாரணைகளை அரசியலாக்க முயற்சிப்பதாகவும் பெர்னாண்டோ குற்றம் சாட்டினார். அத்துடன் இசாரா செவ்வந்திக்கும் நாமலுக்கும் காதலுறவு இருந்து வருவதாகவும் சில தகவல்கள் பரவிய வண்ணம் இருக்கின்றது. இதன் உண்மைத்தன்மை தற்போது வரை வெளியாகவில்லை. அத்துடன் இந்த பாதாள உலக குழுக்களுக்கும் போதைப்பொருள் வர்த்தக குழுக்களுக்கும் இடையில் ராஜபக்ச குடும்பத்தினருக்கு சம்பந்தம் இருப்பதாக பலதரப்பட்ட குற்ற விசாரணை பிரிவினரின் தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது.
நாட்டில் ஜனாதிபதி ஒருவர் இருக்கின்ற நிலையிலும் எதிர்க்கட்சி தலைவரான தன்னிடமே பொதுமக்கள் தங்கள் பிரச்சினைகளை குறித்து முறையிடுவதாக சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி தலைவரின் கிராமத்துக்கு கிராமம் எனும் தொனிப்பொருளிலான நடமாடும் சேவை நேற்றைய தினம் நொச்சியாகமவில் நடைபெற்றது. அதன்போதே இதனை அவர் தெரிவித்துள்ளார். இந்நாட்டில் அரசாங்கம் ஒன்று உள்ளது. அதன் தலைவராக ஜனாதிபதி இருக்கின்றார். ஆயினும் பொதுமக்கள் தங்கள் பிரச்சினைகளை அரசாங்கத்திடமோ ஜனாதிபதியிடமோ முறையிடுவதற்கு பதில் என்னிடம் தான் முறையிடுகின்றார்கள். அரசாங்கம் கிராமப்புறங்களில் உள்ள பாடசாலைகளை மூடுவதற்கான திட்டம் ஒன்றை கொண்டுள்ளது. அதற்கு எதிராக பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். பாடசாலைகளை பாதுகாத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சஜித் பிரேமதாச இதன்போது தெரிவித்துள்ளார். மக்களின் பிரச்சினைகளுக்கு முறையான தீர்வுகளை முடிந்தளவு அரசாங்கம் வழங்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி தொடர்பில் இதுவரை புலனாய்வாளர்களால் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. செவ்வந்தி விவகாரம் மிகப்பெரிய பூதாகரமாகிக் கொண்டிருக்கின்ற நிலையில் தமிழ் பிரதேசங்களில் செல்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டில் கைதுகளும் விசாரணை நடவடிக்கைகளும் பாரியளவு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள செவ்வந்தி தான் கிளிநொச்சியில் தலைமறைவாக இருந்த இடங்கள் தொடர்பில் அதிகாரிகளிடம் விசாரணையில் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து செவ்வந்தி விசாரணைகளுக்காக கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இதற்கிடையில் செவ்வந்தியை பாதுகாக்க கிகல் பத்திர பத்மி கோடிக்கணக்கான பணம் செலவிட்டதாக முன்னதாகவே தெரிவிக்கப்பட்டது. தமிழர் பகுதியிலும் பலருக்கு இவ்வாறு பணம் கைமாற்றப்பட்டுள்ளமையும் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் கிளிநொச்சியில் நடந்த சிசிடிவி காணொலி பதிவும் விசாரணையில் மறைக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்வாறு செவ்வந்தியை நாடு கடத்த உதவிய விடயத்தில் சம்பந்தப்பட்ட பல முக்கிய நபர்கள் தொடர்பிலும் தகவல்கள் தெரிய வந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மட்டு கொக்கட்டிச்சோலையில் ஐந்து வயதுடைய சிறுமியொருவரின் தாயாரின் சிறுமிக்கு உடல் முழுக்க சூடு வைத்து அடித்து சித்திரவதை செய்ததில் சிறுமி படுகாயமடைந்துள்ளார். இந்நிலையில் சிறுமி நேற்று முன்தினம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் சித்திரவதை செய்த தாயின் காதலன் தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பிரதேசத்தைச் சேர்ந்த திருமணம் முடித்து ஐந்து வயது சிறுமி ஒன்றுக்கு தாயார் இருபத்தி மூன்று வயது பெண் கணவரிடம் இருந்து பிரிந்து வாழ்ந்து வருகின்றார். சிறுமியின் தாயார் காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள நாவற்குடா பகுதியைச் சேர்ந்த திருமணம் முடித்த ஆண் ஒருவருடன் அறிமுகமாகி தொடர்பில் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் அவர் குறித்த பெண்ணுக்கு கொழும்பில் வேலை பெற்று தருவதாக தெரிவித்து அவருடன் அவரது ஐந்து வயது குழந்தையையும் கொழும்புக்கு அழைத்துச் சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து கொழும்பில் தங்கியிருந்த விடுதி பகுதியில் வைத்து குறித்த ஆண் சிறுமிக்கு சூடு வைத்து அடித்து சித்திரவதை செய்துள்ளதை அடுத்து சிறுமியின் வாய் மற்றும் கைகால் முதுகு உட்பட உடல் முழுக்க காயம் ஏற்பட்டு படுகாயமடைந்துள்ளது. இதனையடுத்து சிறுமியுடன் தாயார் கொழும்பிலிருந்து மீண்டும் வீட்டுக்கு வந்த பின்னர் சிறுமியை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார்.
இது தொடர்பாக போலீசார் ஆரம்பகட்ட விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கொழும்பு பாணந்துறை போலீஸ் நிலையத்துக்குள் மருத்துவர் மற்றும் பொறியியலாளர் ஆகிய தம்பதிகள் விசாரிக்கப்படுவதை காட்டும் வீடியோ சமூக ஊடகங்களில் பரவலாக பரப்பப்பட்டதை அடுத்து மூத்த வழக்கறிஞர் ஒருவர் இலங்கை போலீஸ் பிரிவை கடுமையாக விமர்சித்துள்ளார். பாணந்துறை போலீஸ் நிலையத்துக்குள் பதிவு செய்யப்பட்ட இந்த காணொலியில் ஒரு பெண் மருத்துவரும் ஒரு ஆண் பொறியியலாளரும் போலீஸ் பிரிவு அதிகாரிகளின் கேள்விகளுக்கு பதிலளிப்பதை காட்டுகின்றது. இந்த காட்சிகள் பின்னர் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டு பரவலாக பரவியது. ஆரம்ப தகவல்களின்படி இரண்டு நிபுணர்களும் எந்த ஒரு குற்றத்திலும் சந்தேகிக்கப்படுவதால் அல்ல முறைப்பாடு பதிவு செய்ய சென்றுள்ளனர். எனினும் அதிகாரிகள் லஞ்சம் கோரியதாக கூறப்படும் உள்தகராறை தொடர்ந்து காணொலி பதிவு செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நபர்கள் கூறப்படும் தவறான நடத்தை குறித்து முறைப்பாடு தொடர்ந்து பழிவாங்கும் விதமாக இந்த காணொலி வெளியிடப்பட்டதாக விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். பேராதனை, ருவன்வில்ல மற்றும் தப்தேகம ஆகிய பகுதிகளில் இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளது. அனுராதபுரத்தின் தப்புதேகம பகுதியில் நேற்று பெய்த கனமழையை தொடர்ந்து திடீர் வெள்ளத்தில் சிக்கியே ஒருவர் உயிரிழந்தார். அதே நேரம் பேராதனை பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் மண்ணில் புதையுண்ட நிலையில் எழுபத்தி இரண்டு வயதுடைய ஒருவர் உயிரிழந்தார். அதன்படி ஆற்றின் அருகே நடந்து சென்ற போது அருகிலுள்ள மண்மேடு அவர் மீது சரிந்து விழுந்ததில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இதேவேளை ருவன்வில்லவில் நிகழ்ந்த விபத்தில் குற்றியொன்றை பயன்படுத்தி கால்வாயை கடக்க முற்பட்ட ஒருவர் கால்வாயில் விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இவ்வாறே மூன்று பேரும் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்கள் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்துக்கு கனமழை தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அதன்படி இந்த எச்சரிக்கை இன்று காலை முதல் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் கிழக்கே உள்ள கீழ் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட குழப்பம் தற்போது குறைந்த அழுத்த பகுதியாக உருவாகியுள்ளது. இது தொடர்ந்தும் வலுவடைந்து இலங்கைக்கு அருகில் வடமேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்கால அறிவிப்புகளில் கவனம் செலுத்துமாறும் அந்த திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. தமிழீழ இறுதி யுத்தத்தில் கொடூரமாக கொல்லப்பட்ட இசைப்பிரியாவின் படுகொலைக்கு எந்தவிதமான மற்றும் அவரோடு இணைந்து செயற்பட்டவர்களை பொறுப்பு கூற வேண்டும் என்று பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகா கடந்த நாட்களில் பல சர்ச்சைக்குரிய ராஜபக்ச தொடர்பிலும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார். இந்த நிலையில் தற்போது இசைப்பிரியா தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், நான் இராணுவ தளபதியாக இருக்கும்போது பெரும் தொகையான மக்கள் சரணடைந்தனர். மக்களுடன் தமிழீழ விடுதலை புலிகள் பனிரெண்டு ஆயிரம் பேர் துப்பாக்கிகளை வைத்து சைனிட் குப்பிகளை வீசிவிட்டு சரணடைந்தனர். நாங்கள் அவர்களை எங்களின் மருந்து ஆடைகளை வழங்கி பாதுகாத்தோம். ஆனால் சிலர் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டதாக இரு முறைப்பாடுகள் கிடைத்திருந்தன. இதில் இசைப்பிரியாவை அழைத்து சென்றதாக குற்றச்சாட்டு இருந்தவை நான் அறிவேன். அப்போது இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த எந்த விதாரண தொடர்பில் பேசப்பட்டது. மேலும் வவுனியாவுக்கு பொறுப்பாக இருந்த ஜெகத் சூரியவால் பலர் கடத்தப்பட்டதாகவும் பல செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவருக்கு எதிராக இராணுவ நீதிமன்றத்திலும் விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த இசைப்பிரியாவின் சம்பவத்தின் போது நான் இராணுவ தளபதியாக இருக்கவில்லை என தெரிவித்துள்ளார். அத்துடன் மஹிந்த ராஜபக்ச தான் ஜெகத் சூரியவை இராணுவ தளபதியாக நியமித்தார். நான் வேண்டாம் என சொன்னேன். அவருக்கு எதிராக பல முறைப்பாடுகள் இருப்பதால் அது வேண்டாம் என்றேன் என்றும் தெரிவித்துள்ளார். இவ்வாறான பல செயல்களுக்கு ராஜபக்ச குடும்பத்தினரே காரணம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி சிரித்துக் கொண்டே முரணான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என நியமன கடிதம் வழங்கும் போது கூறினார். இதற்கு அனைத்துக்கும் கட்டாயம் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் ராஜபக்ச குடும்பத்தினர் மீது மஹிந்த ராஜபக்ச மீது விசாரணைகள் தொடுக்கப்பட வேண்டும் என்றும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.